அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கூறிய தேவனே, உம்மை துதிக்கிறேன். இன்று முதல் எங்கள் வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிற பெரிதான கிருபைக்காக நன்றி நிறைந்த இதயத்தோடு உம்மை துதிக்கிறேன். இயேசுவே, நீங்க செய்யவிருக்கும் எல்லாம் வல்ல கிருபைக்காக நாங்கள் விசுவாசத்தோடு காத்திருப்போம் என்று இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.